The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். கிறிஸ்தவத்தை முகமூடி போல பயன்படுத்தும் புதிய கலாச்சாரம். அமெரிக்காவில் சிலர் தங்களை கிறிஸ்தவ சுவிசேஷர்களாக அழைத்துக் கொண்டு திருச்சபைக்கு செல்லாமலும் ஆவிக்குரிய ஒழுக்கங்களை பின்பற்றாமலும் உள்ளனர். இதனை ஒரு நவீன கால கலாச்சார அடையாளமாக மாற்றி வருகிறார்கள். இந்த கலாச்சாரத்தை பின்பற்றும் கிறிஸ்தவர்கள் பாரம்பரியத்தை ஏற்றுக்கொண்டாலும் கிறிஸ்தவத்தை மையமாக கொண்ட பணிவு மற்றும் சேவை போன்ற நற்பண்புகளை புறக்கணிக்கிறார்கள். சிலர் அரசியல் மற்றும் கலாச்சார ஆதரவிற்காக கிறிஸ்தவ அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். இது கிறிஸ்தவ நம்பிக்கையை இழிவுபடுத்துகிறது என்பதை அவர்கள் உணரவில்லை. இதனை மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகியிருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கும். இது போன்ற கலாச்சாரத்தை அகற்றி கிறிஸ்துவின் அழைப்பில் மனமாற்றம் மற்றும் புனித வாழ்க்கையை முன்னிலைப்படுத்துவோம்.
அமெரிக்காவில் உள்ள தற்போதைய கலாச்சாரம் உண்மையான கிறிஸ்தவ விசுவாசமாக மாற ஜெபிப்போம். அவர்களுடைய வாழ்க்கை கிறிஸ்துவின் வழிகாட்டலை நோக்கி செல்லட்டும்.
டிரம்பின் வெற்றியை எப்படி கொண்டாட வேண்டும்? அமெரிக்க போதகர் பதில். அமெரிக்க அதிபராக donaldtrump மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் பணிவுடன் ஜெபம் செய்யுமாறு பிரெஸ்டன்வுட் பாப்டிஸ்ட் திருச்சபையின் போதகர் Jack Graham வலியுறுத்தினார். கொண்டாட்டங்களை மிகைப்படுத்தாமல் கொண்டாடுங்கள். அந்த கொண்டாட்டம் பணிவுடன் கூடிய ஜெபமாக இருக்க வேண்டும் என்றும், கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவின் தூதர்களாக தாழ்மையுடன் செயல்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அமெரிக்காவின் எதிர்கால நம்பிக்கை அரசியல் வெற்றிகளில் இல்லை, ஆவிக்குரிய எழுச்சியில்தான் உள்ளது என்பதை கிரஹாம் நினைவூட்டினார். கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து அனைவரின் வாழ்க்கையையும் சிறப்பாக வழிநடத்துவதே கிறிஸ்தவர்களின் நோக்கம் என்று அவர் கூறினார். சர்ச்சைக்குரிய விஷயங்களை கையாளும் போது பைபிளின் வார்த்தைகளை தழுவ வேண்டும் என்று கிரஹாம் வலியுறுத்தினார்.
தேவனின் அருளால் அமெரிக்க மக்களிடையே ஒற்றுமை நிலவட்டும். கிறிஸ்தவர்கள் தாழ்மையுடனும் நேர்மையுடனும் நடந்து பலரின் இதயங்களை கிறிஸ்துவின் அன்பால் மாற்றட்டும்.
மியான்மரில் தீயில் சுடப்படும் கிறிஸ்தவ நம்பிக்கை. மியான்மரில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கும் சின் மாநில மக்கள் கடுமையான வன்முறையை அனுபவித்து வருகின்றனர். அங்குள்ள நகரங்கள் எரிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான மக்கள் இந்தியாவில் தஞ்சம் புகுந்தனர். சின் மக்கள் தங்கள் நம்பிக்கை மற்றும் வாழ்வாதாரத்திற்கு எதிராக நீண்டகால அடக்குமுறையை அனுபவித்து வருகின்றனர். ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு மியான்மர் இராணுவம் கிறிஸ்தவர்களை இன்னும் ஆக்ரோஷமாக துன்புறுத்தி வருகிறது. வீடுகள் மற்றும் திருச்சபைகள் தாக்கப்பட்டு கிறிஸ்தவ தலைவர்கள் கொல்லப்பட்டு வருகின்றனர். உலகளாவிய கவனம் இந்நாட்டின் மீது இருந்தாலும் வன்முறை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மியான்மருக்கான உலகளாவிய கிறிஸ்தவ சமூகம் ஜெபம் மற்றும் சர்வதேச ஆதரவுடன் நீதி மற்றும் அமைதியை நிலைநாட்டுவதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும் என்ற வலியுறுத்தல் எழுந்துள்ளது.
மியான்மரில் அமைதி மற்றும் நீதிக்காக தேவன் தலையிட வேண்டி ஜெபிப்போம். உலக மக்களாகிய நாம் ஒடுக்கப்பட்டோரின் பாதுகாப்பிற்காகவும் துன்பங்களை முடிவு கட்டவும் ஒன்று கூடி ஜெபிப்போம்.
கிறிஸ்தவர்களின் அவல நிலையை வெளிச்சம் போட்டு காட்டிய ரெட் வெனஸ்டே. நவம்பர் இருபதாம் தேதி Aid to the Church in Need என்கிற ஏசியன் கிறிஸ்தவ அமைப்பானது உலகம் முழுவதும் துன்புறுத்தப்படும் கிறிஸ்தவர்களின் அவல நிலையை வெளிச்சம் போட்டு காட்டும் ரெட் வெனஸ்டே என்கிற மாபெரும் நிகழ்ச்சியை நடத்தியது. இதில் இங்கிலாந்து, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட இருபது நாடுகளை சேர்ந்த கிறிஸ்தவ தலைவர்கள் கலந்து கொண்டனர். இங்கிலாந்து, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அங்குள்ள திருச்சபைகளை சிவப்பு விளக்குகளால் அலங்கரித்து ஒற்றுமையை வெளிப்படுத்தின. பிரான்சை சேர்ந்தோர் சக்தி வாய்ந்த சாட்சிகளை பகிர்ந்தனர். அயர்லாந்து நாட்டினர் இருபத்தி ஆறு திருச்சபைகளை ஒளிமயமாக்கினர். ஜெர்மனியை சேர்ந்தோர் நேரடி இசை நிகழ்வை உலகம் முழுவதும் ஒளிபரப்பினர். ஏசியன் வெளியிட்ட பர்சிக்யூட்டட் அண்ட் ஃபர்காட்டன் என்கிற அறிக்கையில் பதினெட்டு நாடுகளில் கிறிஸ்தவர்கள் எதிர்கொண்ட துன்பங்களை எடுத்துக்காட்டியது. வாழ்வாதாரம் தேடி புலம்பெயர்ந்த மக்களின் அவலநிலை, கட்டாய திருமணம், மனமாற்ற தடைகள், போதகர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் போன்றவை அதில் குறிப்பிடப்பட்டன. உலக ஒற்றுமையை மேம்படுத்துவதே இந்நிகழ்வின் முக்கிய நோக்கமாகும். எனவே உலகெங்கிலும் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்கள் அவர்கள் செல்லும் திருச்சபைகளை சிவப்பு நிறத்தில் ஒளிரச் செய்யவும் துன்புறுத்தலுக்கு ஆளாகும் கிறிஸ்தவர்களுக்காக ஜெபிக்கவும் அழைக்கப்பட்டனர்.
உலகில் துன்புறுத்தப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு தேவன் பலத்தையும் பாதுகாப்பையும் அமைதியையும் தருவாராக. கிறிஸ்தவ நம்பிக்கைக்கான சுதந்திரத்தை நிலைநாட்ட உலகம் ஒருமனதாக செயல்படட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ray of hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.